நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, குரு பயிற்சிக்கு பரிகாரம் செய்ய போகிறீர்களா? ஒரு நிமிடம். குரு பயிற்சி. குரு பகவான் வேறு, தட்சிணாமூர்த்தி வேறு. குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் உள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ளுங்கள். குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய பரி பரிகாரங்களை தவறாது செய்யுங்கள். குரு பகவானின் நல்லருளை பெறுங்கள். குரு பயிற்சி காலத்தில் யாரை பணிவது? நவகிரக குருவையா அல்லது ஞான குருவையா? சமீப காலமாக கோவில்களில் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி சந்நிதியில் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இவர்களில் தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேர் குருவுக்கு பரிகாரம் செய்வதற்காக வருபவர்கள். அதே நேரத்தில் நவக்கிரகங்களில் ஒருவரான குரு பகவானை வழிபடு வழிபடுவோரின் எண்ணிக்கை மிக குறைவு. குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை தட்சிணாமூர்த்திக்கு செய்வது சரிதானா? இவர்கள் இருவருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? தட்சிணாமூர்த்தி என்பதற்கு தென்முக கடவுள் என்று பொருள், அதாவது தெற்கு நோக்கி வீற்றிருப்பவர். நவக்கிரகங்களில் ஒருவனான ஒருவரான குரு பகவான் வியாழகுரு பகவானின் திசை வடக்கு. திசையின் அடிப்படையிலேயே இருவருக்கும் வேறுபடுகின்றனர். அதுபோல வியாழனுக்கு உரிய நிறம் மஞ்சள், இவருக்கு உரிய தானியம் கொண்டைக்கடலை. தட்சிணாமூர்த்தியோ வெண்ணிற ஆடை உடுத்தியிருப்பவர். ஸ்வேதாம்பரதம் ஸ்வேதம் என்று உரைக்கிறது வேதம். ஸ்வேதம் என்றால் வெள்ளை நிறம் என்று பொருள். உண்மை நிலை இவ்வாறு இருக்க, வியாழனுக்கு பரிகாரம் செய்ய நினைப்பவர்கள் ஞான குருவாய் அருள்பாலிக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் மஞ்சள் நிற வஸ்திரமும் கொண்டைக்கடலை மாலையும் சாற்றுகின்றனர். இது தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்திக்கு தொல்லை கொடுப்பது போல் அமைகிறது. ஞானம் வேண்டி தட்சிணாமூர்த்தியை வழிபடுபவர்களுக்கு கிழமை முக்கியமில்லை. வியாழன் அன்றுதான் வழிபட வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. தெளிவாக சொல்வதானால் வியாழக்கிழமைக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சிவபெருமான் ஞானத்தை போதிக்கும் குருவாக சனகாதி முனிவர்களுக்கு வேத ஆகமங்களின் பொருளை உபதேசிக்கும் திருவுருவமே தட்சிணாமூர்த்தி. கல்லாலா மரத்தின் கீழ் அமர்ந்திருப்பவராக இவர் காட்சியளிக்கிறார். இவர் ஆதிகுரு அல்லது ஞானகுரு என்று போற்றப்படுகிறார். அதே நேரத்தில் தேவர்களின் சபையில் ஆச்சாரியனாக தேவர்களுக்கு ஆசிரியராக பணி செய்பவர் வியாழன் என்று அழைக்கப்படுகிறது. பிரகஸ்பதி ஆசிரியர் தொழில் செய்வதால் இவரை குரு என்று அழைக்கின்றனர். ஞான குரு வேறு, நவக்கிரக குரு வேறு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. வியாழ பகவானுக்கு உரிய அதிதேவதை மிருத்வந்தன் என்றும் பிரத்யதி தேவதை பிரம்மா என்றும் தெளிவாக சொல்கிறது வேதம். எந்த விதத்திலும் தட்சிணாமூர்த்தியோடு குரு பகவானை சம்பந்தப்படுத்தி வேதத்திலோ புராணங்களிலோ சொல்லப்படவில்லை. இந்த நிலையில் வியாழனுக்கு உரிய பரிகாரத்தை தட்சிணாமூர்த்திக்கு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இந்த குழப்பத்திற்கு என்ன காரணம்? ஞான குருவாம் தட்சிணாமூர்த்தியை வழிபடும் வகையில் பள்ளி குழந்தைகளும் இந்த ஸ்லோகத்தை எளிதாக சொல்லி சொல்கிறார்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
இந்த ஸ்லோகத்தில் இடம்பெறும் குரு என்ற வார்த்தையை வைத்து குரு பகவானுக்கு இவருக்கும் ஒன்று என்று நினைத்திருக்கலாம். குரு பகவானுக்கு உரிய பரிகார ஸ்தலமாக ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி சுவாமி பிரபலம் அடைந்திருப்பதும் கூட காரணமாக இருக்கலாம். இறைவனிட்ட பணியை செய்பவர்களே நவக்கிரகங்கள். ஒன்பது கோள்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு. இவர்களில் சுபக்கிரகமாகவும் வேண்டுகின்ற நன்மையை செய்பவராகவும் விளங்குபவர் குரு பகவான். குரு பார்க்க கோடி நன்மை என்பது பழமொழி. ஜென்ம ராசியை குரு பார்த்தால் நினைத்த காரியம் கைகூடும். இந்த உலகத்தில் நாம் ஆனந்தமாய் வாழ்ந்திட தேவையான அனைத்து சுகங்களையும் அருள்பவர் குரு பகவான். குருபலம் இருந்தால் திருமணம் நடைபெறும். குருவின் அனுக்கிரகம் இருந்தால் பிள்ளை பேறு கிட்டும். திருமண தடை நீங்கவும் புத்திரபாக்கியம் கிட்டவும் உயர்கல்வியில் இடம் பிடிக்கவும் குருவின் அருள் வேண்டி பரிகாரம் செய்ய விளைகின்றனர். அவ்வாறு பரிகாரம் செய்ய விரும்புபவர்கள் இந்த குரு பெயர்ச்சி நாளில் நாளிலும் இனிவரும் வியாழக்கிழமைகளிலும் நவக்கிரகங்களில் வடக்கு நோக்கி அருள்பாலிக்கும் வியாழ பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திர சாத்தியும் கொண்டைக்கடலை மாலை அணிவித்தும் வழிபடலாம். கொண்டைக்கடலை சுண்டல் நைவேத்தியம் செய்து வரும் பக்தர்களுக்கு விநியோகம் செய்யலாம். வியாழந்தோறும் விரதமிருந்து வடக்கு முகமாய் நெய்விளக்கு ஏற்றியும் வழிபடலாம். அதே நேரத்தில் ஞான மார்க்கத்தை நாடும் அன்பர்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். வியாழக்கிழமைதான் என்றில்லை, எந்த நாளிலும் அவரை வழிபடலாம். மனம் சஞ்சலத்திற்கு உள்ளாகும் எந்த நேரத்திலும் தட்சிணாமூர்த்தியின் சன்னதியில் அவருக்கு முன்பாக அமைதியாக அமர்ந்து தியானத்தில் ஈடுபடுங்கள். குழப்பங்கள் அகன்று மனம் தெளிவடையும். ஞானகுரு வேறு, நவக்கிரக குரு வேறு என்று உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். நண்பர்கள், இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.